பிரான்சில் ஊழியர்கள் தங்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையின் போது நோய்வாய்ப்பட்டால் அந்த விடுமுறையை ஒத்திவைக்க அனுமதிக்கும் திட்டத்தை விரைவில் சட்டப்பூர்வமாக மாற்றப்போவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றிய நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. தற்போதைய பிரெஞ்சு தொழிலாளர் சட்டம் கூட்டு ஒப்பந்தம் ஒன்றை தவிர இவ்வாறு நோய்வாய்ப்பட்ட நாள் குறித்து எவ்விதமான உரிய ஏற்பாடுகளும் செய்யவில்லை. ஆனால் ஐரோப்பிய சட்டத்தின்படி நோய்வாய்ப்பட்ட விடுப்பு மற்றும் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு ஆகியவை ஒரே நேரத்தில் இருக்கக்கூடாது. ஊதியத்துடன் கூடிய விடுப்பு என்பது ஊழியர் உறுதியான ஓய்வும் உடல் மன நலமும் பெற வேண்டும் என்பதற்காகவே வழங்கப்படுகிறது. நோய்வாய்ப்பட்டால் அந்த விடுமுறை உண்மையான ஓய்வாக இருக்காது. எனவே அந்த நாட்கள் தவிர்க்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும். 2021ஆம் ஆண்டில் பிரான்ஸ் இந்த கொள்கையை மதிக்கவில்லை என்று எச்சரித்தது. மாற்றம் இல்லாததால் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஐரோப்பிய ஆணையம் பிரான்சிற்கு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை விதித்துள்ளது. வேலை நேர உத்தரவுக்கு பிரான்ஸ் ஏற்பாடுகளை செய்யவில்லை. இது தொழிலாளர்களின் உடல் நலம் மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதை உணர்த்துகிறது என கூறப்பட்டது. இப்போது பிரான்ஸ் அரசாங்கத்திற்கு பதிலளிக்க 2 மாதங்களுக்குள் காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. தேவையான பதில் அளிக்கப்படாவிட்டால் இந்த விவகாரம் மீண்டும் நீதிமன்றத்தில் செல்லலாம் என்பதால் பிரான்சிலும் நடைமுறை அமுல்படுத்தப்பட உள்ளது.